முருகப்பெருமானின் ஆறுபடை வீடு. ஒன்று. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்திரனின் மகள் தெய்வானையை முருகப் பெருமான் மணந்த மலையில் மதுரையின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ளது. அறுபடை வீடு ஆயுதக்கூடம் முதல் இது. ஆறு படைவீடு கோயில்களில் முருகனுக்கு பதிலாக வேலுக்கு அபிஷேகம் நடக்கும் ஒரே கோயிலும் இதுதான். நக்கீரர் மற்றும் அருணகிரிநாதர் ஆகியோரால் இறைவனை போற்றுகின்றனர். இரண்டு. திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையோரத்திலும் மற்றவை அனைத்தும் மலைப்பகுதியிலும் அமைந்துள்ளன. தலைவன் தளபதி போருக்குச் சென்று தன் படையுடன் தங்கும் இடம் படை வீடு எனப்படும். எனவே சூரபத்மன் என்ற அரக்கனை அழிக்கச் சென்ற முருகப்பெருமான் படையுடன் தங்கியிருந்த ஒரே இடம் திருச்செந்தூர். கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சூரசம்ஹாரம் என்ற நிகழ்வை சிறப்பாக நினைவு கூர்கிறது. மூன்று. பழனியில் உள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோவில். பழனி பழனி திண்டுக்கல் மாவட்டத்தில் திருஆவினன்குடி என்று அழைக்கப்படும் பழனி மலையின் அடிவாரத்தில் மலை அடிவாரம் அமைந்துள்ளது. இங்கு கோயில் தெய்வம் குழந்தை வேலாயுத சுவாமி என்று அழைக்கப்படுகிறது. பழனிக்கு பொதிகை என்ற வேத பெயரும் உண்டு. லட்சுமி தேவி தமிழில் திரு புனித பசுவான காமதேனு தமிழில் அ சூரிய கடவுள் சூரியன் தமிழில் இனன் பூமி தெய்வம் கு ஆகியோரால் வழிபட்டது புராணம். தமிழில் மற்றும் அக்னி கடவுள் தமிழில் தீ. எனவே இந்த இடம் திருஆவினன்குடி என்று அழைக்கப்படுகிறது. மலை உச்சியில் உள்ள கோயிலில் அறுநூற்று தொன்னூறு படிகள் உள்ளன. அங்கு தண்டாயுதபாணி முக்கிய தெய்வமாக தியான நிலையில் ஒரு தடியை தண்டா ஆயுதமாக ஆயுத கைகளில் பாணி ஏந்தியிருக்கிறார். இங்கு பிரதான தெய்வம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டு சித்தர் போகரால் உருவாக்கப்பட்டு நிறுவப்பட்டது. தமிழ் புலவர் ஔவையார் தனது கவிதை சிறப்புக்கு மட்டுமின்றி ஞானத்திற்கும் பெயர் பெற்றவர். முருகனை பழம் நீ என்று அழைத்ததால் அந்த இடம் பழனி என்று அழைக்கப்பட்டது. தெய்வீக பழத்திற்காக குடும்பத்துடன் ஏற்பட்ட பகைக்கு பின் முருகன் குடியிருந்த தலம் இது. நான்கு. சுவாமிமலையில் உள்ள சுவாமிநாத சுவாமி கோவில். கும்பகோணத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் செயற்கை மலையில் கோயில் கட்டப்பட்டுள்ளது. அறுபது தமிழ் ஆண்டுகளை குறிக்கும் மலைக்கோயிலுக்கு செல்ல அறுபது படிகள் உள்ளன. முருகன் தன் தந்தையான சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் சாரத்தை விளக்கிய சம்பவத்தை நினைவு கூர்கிறது இக்கோயில். சுவாமிமலை முருகப்பெருமானின் நான்காவது படைவீடாகும். இறைவன் தன் தந்தையான சிவபெருமானுக்கு குருவாக இருந்ததால் இத்தலம் குருமலை என்றும் சுவாமிமலை என்றும் போற்றப்படுகிறது. ஐந்து. திருத்தணியில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில். சென்னையிலிருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் சூரபத்மன் என்ற அரக்கனுடன் போரிட்டு முருகன் தனது உள்ளத்தில் அமைதியை மீட்டார்.
மலைக்கோயிலில் முன்னூற்று அறுபத்தைந்து படிகள் உள்ளன. இது ஒரு வருடத்தின் நாட்களை குறிக்கும் வகையில் முருகப்பெருமான் வள்ளியை இத்தலத்திற்கு அருகில் சந்தித்து திருமணம் செய்து கொண்டார். இத்தலம் முன்பு திருத்தணி என அழைக்கப்பட்டு தற்போது திருத்தணி என பெயர் மாற்றம் பெற்றுள்ளது. ஆறு. பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். மதுரையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் சோலைமலை மலையில் அமைந்துள்ளது. அருகில் நூபுர கங்கை என்ற புனித நீரோடை உள்ளது. ஆறு அறுபடை வீடுகளில் தன் துணைவியார் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் தலம் இது மட்டுமே. மேலும் தமிழ்ப் புலவர் ஔவையார் என்ன பழம் விரும்பி சமைத்த அல்லது சமைக்காத சுத்த பழம் அல்லது சுதாத பழம் என்று இறைவனிடம் கேட்டு விளையாடிய வரலாற்று இடம் இதுவாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.